Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பார்வதியும் நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் அப்படி ஜாலியாக ஒரு என்டர்டெய்னிங்காக விளையாடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பார்வதி விக்கல்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணுவார் பிக் பாஸு. அப்படி சொன்ன உடனே பார்வதி எடுத்து போயிட்டு லைட்டாக தலை மேலே தண்ணி ஊற்றுவாங்க விக்கல்ஸ் மேலே. ஓகே அப்படின்னு மறுபடியும் வந்து இவரை ரிலீஸ் பண்ணுவாங்க, பார்வதி ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. உடனே அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஜக்கு ஃபுல்லாக மக்கு ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து தண்ணியை ஊற்றுவான். ஸோ இப்படியே வந்து ஒரு அவங்களுக்குள்ளே ஃப்ரீஸ் மாறி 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 பண்ணிகிட்டு இருப்பார். இடையில பார்த்தீங்கன்னா
இதில் வந்து கம்ருதீன் நடுவில் வந்துடுறாரு. உடனே பாருவை வந்து நீ கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாரு கம்ருதீன், நீ அது மாதிரி பண்ணாதன்னு அவர் கொஞ்சம் சீரியஸாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் கம்ருதீன் வந்து ஒரு ஜோக்காக எடுத்துக்காம இதை இது மாதிரி பண்ணுறாரு அப்படின்றது புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஏன்னா லைவ்ல பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி வந்திருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த இடத்துல எல்லாருமே அந்த டைனிங் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது விஜயலட்சுமி நீ ரொம்ப சூப்பராக பண்ணுற, நீ வந்து ரியலாக ராவாக இருக்குது உன்னோட விஷயம், நீ என்ன சொல்ல வந்தியோ அதை ஓப்பனாக பேசிட்டு போயிட்டே இருக்கிற, கண்டென்ட் நல்லா சூப்பராக கொடுக்குற, நீ கண்டென்ட் குயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஜயலட்சுமி சொன்னாங்க. அதை எல்லாருமே கானா வினோத் எல்லாருமே இதை கேட்டாங்க. உடனே கம்ருதீன் இன்னும் அதை நல்லாவே வெரிஃபை பண்ணிக்கிட்டாரு கானா வினோத் கிட்ட கேட்டு. ஆமாம், கானா வினோத்தும் ஒரு சில விஷயங்களை சொன்னார் அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும்ல. ஏன்னா இந்த வீக்கெண்ட் எபிசோடில் கம்ருதீன் சொல்லுவார் விஜேஎஸ் கிட்ட, எனக்கு தெரியும் சார், நான் எப்படி தான் பேசிகிட்டு இருந்தால் கூட என்னோட கேமை நான் விளையாடுறேன், அதில் நான் கான்ஷியஸாக இருக்கிறேன் 100% அப்படின்றத அவர் நல்ல இது தெளிவாகவே சொல்லியிருப்பார். ஸோ வந்து இப்போது நம்மளுடைய இது வந்து இந்த கேம் வந்து பாரு மேலே எல்லாருக்கும் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்னு ஒரு இதுக்கு வந்துட்டதுனால அவர் ஒரு மனசில் அது மாதிரி தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அதனுடைய வெளிப்பாடாக வந்து இப்போ வந்து பாருவை வந்து இவர் வந்து இன்டைரக்டாக கொஞ்சம் அட்டாக் பண்ணுறாரு. ஏன்னா அப்படி கேமை வந்து டக்குன்னு அவங்க மேலே காமிச்சிட முடியாது, உடனே அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு கம்ருதீனுக்கு தெரியும். அதனால வந்து அப்படி சொல்லும் போது உடனே பாரு சொல்றாங்க, ஏன்னா இது ஃபன்னுடா, நாங்களே ஃபன்னாக எடுத்துக்கிறோம், அவனே ஃபன்னாக எடுத்துக்கிறான், நீ ஏன் இப்படி பேசுற, என் மேலே ஊற்றும் போது நீ வந்து அப்போ வந்து கேட்க வரலையே,
எல்லாருமே வந்தாங்க. ஆக்சுவலி பார்வதி மேலே ஊற்றும் போது விக்கல்ஸுக்கு சப்போர்ட்டாக ஐஸ்லாம் எடுத்துன்னு வந்து மேலெலாம் வச்சு ஊற்றுனீங்க.
அப்போ வந்து நீ தலையா வந்து கூட கேட்க வரலையே அப்படின்ற மாதிரி அவங்க அந்த இடத்துல கொஷின் பண்ணதையுமே அவனால வந்து இல்லை இல்லை மைக் அவுத்து வச்சுட்டு தானே பண்ணோம், நீ எந்த குறை சொல்றதுக்கு அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை. ஸோ பாருக்கு சப்போர்ட்டிவா நியாயத்தை சொல்ல வந்தாரு அமித். ரொம்ப சூப்பர் அமித் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து பாருங்க, அவருக்கு எந்த இன்டென்ஷனுமே எந்த ஒரு தேவையுமே பாருக்கிட்ட இருந்து அமித்க்கு கிடையாது. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோன்ல தான் அமித் இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல பாருக்காக கம்ருதீனை கேட்டாரு, ஜாலியாக தானே போகுது, நீ எதுக்கு அது மாதிரி பண்ற அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா அதை வந்து விரும்ப தான் செய்கிறாரு. ஏன்னா கண்டென்ட் கொடுக்கணும்.
ஆமாம், அடுத்தது உடனே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கமருதீனை ஃப்ரீஸ் பண்ணுவார். உடனே என்ன பண்ணுவாங்க, அவள் போய் லிப்ஸ்டிக்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு தேய் தேய் தேய்ச்சி.
ரெமோ லவ் எல்லாமே லவ்வர் பாய் அது மாதிரிலாம் எழுதுனது எல்லாருமே ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
பாருவையும் கம்ருதீனையும் வந்து அது மாதிரி ஃப்ரீஸில் போட்டதையும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இவங்க எல்லாம் இங்கே ஒன்றா ஜாலியாக இருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா அரோரா மட்டும் தனியாக இருக்காங்க. அந்த ஃபோட்டோவையும் உங்களுக்கு பிக் பண்ணி அந்த பிக்சரையும் போடுறோம். அது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நல்ல ஒரு பேசிட்டு இருந்தவங்கள பிரிக்க நினைத்தால் இப்படி தான் இருக்கும் அவங்களுடைய நிலைமைன்றதுக்கு அரோரா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன்னா கம்ருதினியும் பார்வையும் எப்பெல்லாம் அவங்க மன கஷ்டம் சொல்ல வராங்கன்னா பிரிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அந்த மன கஷ்டத்தை போக்குற வகையில சொல்லணும். அப்படி இல்லைன்னா உனக்கு பிடிக்கலையா நீ நிறுத்திக்க அப்படின்னு சொல்லணும். ஆனா அவ உனக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு பிரிக்க நினைச்சாலா இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டா. கனியும் ஒரு கேம் தான் விளையாடினாங்க. ஆனா அவங்க வந்து அது மாதிரி இல்லை, அரோரா மாதிரி இல்லை. ஓரளவுக்கு வந்து என்ன பண்றாங்க, கேமை கேமா விளையாடுறதுனால அவங்களும் இந்த ஃபன்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அரோரா வந்து தனியா படுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னெல்லாம் யோசிக்கிறாங்கன்னா,
இதில் ஒரு ஹைலைட்டே விடுங்க, அதுக்கு தனியாக படுத்துன்னு தான் இருப்பா. ஏன்னா அவளுடைய புத்தி அப்படி. தன்வினை தன்னை சுரம் ஓட்டை எப்பம் வீட்டை சுரம்ன்றதுக்கு நம்ம அரோரா ஒரு எடுத்துக்காட்டு.
அரோரா
இதில் என்ன பாருங்க, விக்கல்ஸுக்கு அவன் மேலே ஃபுல்லாக தண்ணி ஆகிடும், இவன் மேலே ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். மாறி மாறி ஊற்றிக்கிறது. கமருதீனால கொஞ்சம் டாலரேட் பண்ண முடியல. அவனுக்கு கமருதீனுடைய உச்சக்கட்டம் எப்போ போகிறான்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு விக்ரம் என்ன பண்ணுவான், அட்டாக் மோடு போயிடும். அட்டாக் மோடுனா நீங்கள் வேற மாதிரி நினச்சிக்காதீங்க, கட்டி பிடி கட்டி பிடிடா அப்படின்ட்டு டக்குன்னு போய் பார்வதியை கட்டி பிடிச்சிப்பான். இதை பார்க்கும்போது
பார்வதியால எதுவுமே பண்ண முடியல, வேற உடனே ஷை ஆயிடுவா அவளும். அவன் இப்பவா பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியா ஃபன்னா இருந்தது. ஆனா டே விக்ரம் அப்படி கேட்க தோணுச்சு, டே விக்ரம் இதை தான் நீ வந்து I love you பாருன்னு சொல்லிட்டு லெட்டர்ல எழுதுறிய மொட்டை கடுதாசில, இப்போ வந்து செயல்படுத்தியே காமிக்கிறியாடா, கம்ரு நிலைமைய நினைச்சு பாடுறா, கம்ரு முகம் சுருங்கி போச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது.
இதில் ஏன் சொல்ல வரேன்னா பாருங்க, இப்போ விக்கல்ஸ் வந்து கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுபிக்ஷாவை கட்டி பிடிச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் கனி, இப்போ வந்து பார்வை வந்து எவ்வளோ நாள் இலக்குன்னு தெரியல, அந்த டார்கெட்டை அடைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும்.
இன்னொரு ஒரு என்ன சொல்றது, இன்னொரு ஒரு நிஜத்தை சொல்லணும்னா, இவ்வளோ நேரம் விக்ரம் யோசிச்சிருப்பார், எல்லாம் வர்றவங்க எல்லாருமே வந்து பாரு வந்து கண்டென்ட் குயின் எல்லாமே சொல்லிட்டாங்க, அதனால நம்ம சும்மா சைலண்டா உட்காரக்கூடாது, பாரு கூட ஏதாவது பண்ணி நம்மளோட விஷயத்த வந்து என்கேஜாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான் இப்போ வந்து விக்ரம் எடுத்திருக்காரு. விக்ரம் நீ என்ன பண்ணாலும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், நீ எப்படி யோசிப்ப, நீ என்ன மாதிரியெல்லாம் திங்க் பண்ணுவேன்றத பாருக்கும் தெரியும், வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கும் தெரியும். பண்ணு பண்ணு, ஆனாலும் வந்து பாருக்கிட்ட வந்து நீ மோத முடியாது, மக்கள் மனசையும் நீ ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்க ஒரு வன்மத்தை உள்ள வச்சுக்கிட்டு போலியா விளையாடுறீங்க. ஒரு வேளை நீங்க கேம் செட்டப்காக கூட நீங்க அது மாதிரிலாம் பண்ணலாம், ஆனா எங்களுக்கு தெரியாது. நாங்க என்ன பாக்குறோமோ அதை தான் வந்து வெளிப்படுத்துறோம்.
ஆமாம், இதில் வந்து அமிதோ வந்து பார்வதியும் இப்போ கூட லைவ்ல ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்காங்க. செம்ம என்டர்டெய்னிங்காக இருக்குங்க. உண்மையிலேயே பிக் பாஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்போ இந்த மூமெண்ட்டு.
ஆமா, இன்னும் நிறைய சுவாரஸ்யங்களான நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா தொகுத்து உங்களுக்காக வெளியிட நாங்களும் காத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் எங்க சேனலோட எப்பொழுதும் இணைந்திருங்கள்.
ஆக முதல் மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.